அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டத்தில் உள்ள பாரபத்தியில் அப்படிங்கிற இடத்துல வச்சு நேற்று நடந்துச்சு. அந்த இடத்துல மேடையில் அண்ணன் விஜய் அவர்கள் பேசினதுல ஒரு சில முரண்கள் இருக்கு, நிறைய முரண்கள் இருந்துச்சு. நான் அவருடைய பேச்சை முழுவதுமாக பெரிதுமாக ஆழ்ந்து கவனிக்கல. அதனால் ஒரு சில இது மட்டும் எனக்கு தெரிந்ததை வந்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதில் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கடந்த வாரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை செஞ்சியில் வைத்து நடந்த பொதுக்கூட்டத்தில், நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் மேடையில் வைத்தே அண்ணன் சீமான் அவர்கள் தவெக கட்சியை விமர்சிச்சிருந்தார் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி. அதில் என்ன விமர்சிச்சிருந்தாருன்னு பார்த்துட்டு அந்த விமர்சனத்திற்கு ஏற்ப தான் நேற்று தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் மதுரை மாநாட்டில் நடந்துக்கிட்டாங்க. அவர் என்ன விமர்சிச்சிருந்தாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் உங்கள் கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டிருந்தார். கொள்கை என்னடா, தளபதி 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 அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, உடனே உங்கள் கொள்கை தான் என்னடா அப்படின்னு கேட்டால் மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, டிவிகே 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதா சொல்லியிருந்தார். அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சிச்சிருந்தாங்க. அதே போல தான் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரெஸ்காரங்கள்லாம் அங்கே வந்த மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க, எதுக்காக மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுக்காக மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டவங்க எல்லாம் ஒரே ஒரு பதில் தாங்க சொல்கிறாங்க, தளபதி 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 தளபதி. இதுதான் அவங்ககிட்ட இருக்க பதில் எல்லாமே இதுதான். கொள்கை என்னன்னு கேட்டால் அதே தான். எல்லாருமே ஒரு செட் ஆஃப் பீப்புள் குரூப்பாக நின்றுக்கிட்டு டிவிகே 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 இப்படி தான் கத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை அவர் என்ன விமர்சனம் செஞ்சிருந்தாரோ அதே தான் இங்கே நடந்திருக்கு. இன்னொன்று, ஏங்க அந்த மாநாட்டுக்கு கை குழந்தையெல்லாம் யாரும் கூட்டிகிட்டு போவாங்களா? கை குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது. அந்த திடீர்னு அவங்க ஏற்கனவே ரசிகர் முகத்தில் இருக்காங்க, பிடிச்சி நெரிச்சு கூட்டத்தில் நெரிச்சு எதனா இதாகிட்டுனா, அந்த பிள்ளைகளுக்கு எதனா ஆயிட்டுனா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த ஆல்ரெடி இது நடந்துட்டு இருக்கு. அவன் எதுக்காக கூட்டத்தில் நெரிச்சிரும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவன் கம்பியில் ஏறுவான்னு சொல்லிட்டு தான் கிரீஸை வேற தடவி வச்சிருக்காங்க. அதுக்கையும் மீறி அந்த கம்பி மேலே ஏறி அந்த ரேம்ப் ஸ்டேஜ் இருக்குல்ல, அதில் ஏறி போய் ஃபோட்டோ எடுக்க போகிறான். அதில் ஒருத்தனை பார்க்க அவன் ட்ரௌசரோட போய்கிட்டு இருக்கான். என்னடா இது, என்ன நடக்குதா அந்த மாநாட்டில் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தன் என்னன்னா, பனைமரம் இருக்குல்ல, பனைமரத்துக்கு மேலே ஏறி நின்று கொடி ஆட்டிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அட்டென்ஷன் சீக்கிங்னு நினைக்கிறேன். என்னன்னே தெரியல. இப்படி இருக்கிற நிலைமையில எதுக்கெடுத்தாலும் ஒரே சத்தமாகவும் தான் இருந்துச்சு. ஒரு சரியான ஒரு ஒரு தெளிவான ஒரு இராணுவ கட்டுப்பாடுன்னெலாம் வேற சொன்னாங்க. ஆனால் அங்கே இராணுவ கட்டுப்பாடு முன்ன பின்ன பார்த்துருக்காங்களான்னு என்னன்னு தெரியல. சரி, இப்போ வந்து அவர் என்ன பேசினார், அதில் என்ன முரண்பாடுகள் அப்படின்னு வந்துருவோம். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி முடிச்சிருந்தேன். அந்த இடத்துல அவர் பேசும்போது சிங்கம் வந்து வேட்டையாட மட்டும்தான் வெளியே வரும், எல்லா நேரங்கள்லையும் வெளியே வராது. இதுல இருந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் நான் வெளியே வருவேன், மற்ற நேரங்கள்லாம் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை மக்கள் கஷ்டப்படும் போது வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களா? தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவேங்கிறீங்களா? என்ன கணக்கு? நீங்கள் பேசுறதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இன்னொன்று, நம்மளுடைய நேரடி எதிரி யாரு? தவெக கட்சியினுடைய நேரடி எதிரி டிஎம்கே பாஜக தான் அப்படின்ட்டு சொல்றீங்க. அப்போ அதிமுக? இப்போ இதே நீங்கள் நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது ஒன்றே ஒன்று தான், தமிழ் தேசியத்திற்கு நேர் எதிர் திராவிடம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே பதிவு செய்வார். இன்னொன்று, திராவிட கட்சிகளோட கூட்டணியே கிடையாது, திராவிடத்தை ஒழிக்கணும் என்ற நிலைப்பாட்டோட, ஒரு சரியான நிலைப்பாட்டோட அண்ணன் நாம் தமிழர் கட்சிங்கிறது இருக்கு, அண்ணன் சீமான் அவர்களும் இருக்காங்க. இதே தவெக கட்சியோட நிலைப்பாடு என்ன? டிஎம்கே எதிரிங்க, பாஜக எதிரிங்க, அப்போ அதிமுக? அப்போ வந்து இதுலயே உங்க கொள்கையில் என்னன்னா திராவிடம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நீங்க திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் சொல்லும் போதே அதுல வந்து உங்களுக்கு திராவிடங்கிறது உள்ள வந்துட்டு நீங்க திராவிடத்தை எதிர்க்க மாட்டேங்க, டிஎம்கேவை தான் எதிர்க்கீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கட்சியை தான் எதிர்க்கிறீங்க, கொள்கையை எதிர்க்கல. இதே தான் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்பாங்க, அப்ப டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்பார். டிஎம்கே எதிர்க்கீங்கன்னா அப்ப திமுகக்கும் அதிமுகக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே திராவிட கொள்கை தான். அப்ப நீங்க கொள்கையை எதிர்க்கல, தவெக கட்சிங்கிறது கொள்கையை எதிர்க்கல, அந்த கட்சியை தான் எதிர்க்குது, டிஎம்கேங்கிற கட்சியை தான் எதிர்க்கிறத தவிர அந்த திராவிட கொள்கையை எதிர்க்கல. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு அடுத்து கடைசியில் ஒன்று சொல்லியிருந்தார், விஜய் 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 எல்லா தொகுதியிலும் விஜய் தான் போட்டிடுறேன், விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் போட்டிடுறது, அதாவது அவருடைய முகம் 234 தொகுதியிலும் தெரியுது அப்படிங்கிறதுக்காக அந்த 234 தொகுதியிலையும் நான் தான் போட்டிடுறேன், நீங்கள் வந்து என்னுடைய முகத்தை தான் கவனத்தில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுடைய முகத்தை மட்டும் கவனத்தில் வச்சிருக்கேன்னா எங்க உங்க கொள்கை தான் என்னங்க? அதைத்தான் நம்ம தமிழ் தேசிய அரசியல் பேசுபவர்கள் கேட்பது அதே தான். இன்னொன்று, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். என்னை முன்னிறுத்தி நீ வராதே, என் கொள்கையை முன்னிறுத்தி வா, என் தத்துவத்தை தலைமையேற்று வா, என்னை தலைமையேற்று வராதே, என் தத்துவத்தை தலைமையேற்று வா என்று அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் அடிக்கடி சொல்வார்கள். அந்த மாதிரி நீங்க சொல்லுங்களேன். ஏற்கனவே அவங்க திரை கவர்ச்சியில் தான் இருக்காங்க. திரை கவர்ச்சியில் யாரும் கட்சியில் இணையாதீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துங்களேன். ஏன்னா அப்படி பயன்படுத்தும் போது தான் அந்த கூட்டங்கிறது அரசியல்படுத்தப்படும். நீங்கள் வந்து அதை எதுவுமே பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. அதாவது அந்த கூட்டத்தை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஃபுல்லாமே எல்லாமே திரை கவர்ச்சியில் இருக்காங்க. அவர் விஜய் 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 விஜய்ன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதனுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன? இப்போ ஒரு கட்டடம்னு இருக்குன்னு வைங்களேன், அதனுடைய அஸ்திவாரமே வந்து என்னன்னா அந்த பில்லர் தான். அந்த பில்லர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான், பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த ஒரு கட்டடங்கிறது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொள்கை சரியாக இருந்தால் தான் அந்த கட்சிங்கிறது நல்லாயிருக்கும், அந்த நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு கொள்கை சரியில்லாமல் ஒரு கட்சி இருக்குது என்றால் அந்த கட்சிக்கும் ஆபத்து, அந்த நாட்டு மக்களுக்கும் பெரிதளவில் பயன் இல்லை. அந்த மாதிரியான அப்படிதான் நம்ம எல்லாராலையும் பார்க்கப்படும். அதனால முடிந்த அளவுக்கு இளைஞர்கள் தயவு செஞ்சு அரசியல் படுத்துங்க. அங்கே கேட்குற கேள்வியெல்லாம் ஒன்றே ஒன்றாங்க. எதுக்காக வந்திருக்கீங்க கேட்டால் தளபதி தளபதி தளபதின்னு தான் சொல்கிறாங்களே தவிர கொள்கை என்னன்னு கேட்டால் டிவிகே டிவிகே டிவிகே. இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சீமான் ஒளிய ஒளியன்னு வேற கத்தியிருக்காங்க. இதுதான் பெரிய கூத்து. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக அதிமுக, இதுக்கு அடுத்து 50 ஆண்டு காலத்தில் வந்து இப்போன்னு சொல்லலை, 2010 சொன்னார்னு நினைக்கிறேன். 10லேயே சொல்லியிருந்தார் அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருந்தாங்க. 2010 சொன்னது என்னன்னா, இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 50 ஆண்டு காலம், இதுக்கு அடுத்து 50 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி வாழ்க ஒழிக, இதுதான் கோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதே போலதான் நேற்று டிவிக்கு இதில் பண்ணியிருக்காங்க, சீமான் ஒழிக சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கத்திட்டு இருந்திருக்காங்க. புரிதல் இல்லாதவர்கள், புரிதல் இல்லாமல் தான் அவங்க கத்திருக்காங்க. அதை அப்படி தான் பார்க்கணும். அவங்களுக்காகவும் தான், அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை நல்வாழ்க்கையை கருதியும் தான் நாம் தமிழர் கட்சிங்கிறது களத்தில் நிற்கிது. அதனால் கொள்கை தான் எப்போதுமே எதிரி, வேற ஒன்றும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் நேற்று டாஸ்மாக்கு வேற போயிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு அந்த காணொலியை பார்க்கும்போது ஒரு 15 பேர் டிவிக்கே துண்டை போட்டுக்கிட்டு அது டாஸ்மாக்கில் அடித்து பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்தவொடனே எல்லாரும் அடித்து தெரிச்சு ஓடுதாங்க. அதனால் கொள்கை என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து உங்களுடைய கட்சியினருக்கு நீங்கள் அரசியல் படுத்துங்க அவங்கள. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த நீங்கள் ரசிகர் முகத்தை வைத்து நீங்கள் அரசியல் செய்வது வந்து சாத்தியம் இல்லாதது. இன்னொன்று ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள், அந்த மாதிரி கட்சிங்கிறது அந்த மாதிரி ஆயிரும். நன்றி.